இந்திரனின் அம்சம் பெற்ற கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் மற்றும் தோஷத்தை பற்றியும் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். முதலில் கேட்டை நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். கேட்டை நட்சத்திரம் ராட்சசகண நட்சத்திரம் ஆகும். எனவே திருமணம் போன்ற நற்காரியங்கள் செய்ய உகந்ததாக கருதப்படுவதில்லை. என்றாலும் கேட்டை நட்சத்திரம் வரும் நாட்களில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வாங்குதல் மற்றும் விற்றல் நல்லது. பழைய ஆபரணங்களை மாற்றி புதிய ஆபரணங்களை வாங்கலாம் அல்லது செய்யலாம். வழக்குகளை பேசி தீர்க்க இது நல்ல நட்சத்திரம் என்றாலும் புதிய சண்டையை ஆரம்பிப்பது நல்லது அல்ல. குளம், கிணறு வெட்டுதல், இயந்திரங்கள் செய்தல், சூளைக்கு இடுதல், சுரங்கம் தோன்றுதல் போன்றவற்றிற்கும் இது உகந்தது எனலாம். புதிய மற்றும் பழைய வாகனங்கள் வாங்குதல், கடன் வாங்குதல் போன்றவற்றையும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யலாம். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நெடுந்தூர பயணம் செல்லக்கூடாது. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் புதிய மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்று சொல்லப்பட்டு உள்ளது. மேலும் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் கடன் கொடுத்தால் நிதி ரீதியான பிரச்சனைகள் வரலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளரக்கூடிய யோகம் கொண்டவர்கள். பாரம்பரிய மிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நற்குணங்கள் நிறைய இருக்கும். தர்மம் தலை காக்கும் என்ற நம்பிக்கை உடையவர்கள். ஆதலால் நிறைய தான தர்மங்களை செய்வார்கள். முன்கோபியாக இருந்தாலும் மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையும் கொண்டவர்கள். எனவே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை பொதுவாக சிறப்பாக இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வாழ்க்கை துணை, பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் உடன் பிறப்புகளிடையே நிறைய பாசம் வைத்திருப்பார்கள். இவர்களுடைய இனம் மற்றும் உற்றார் உறவினர்களைப் பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் அலாதி பிரியம் இருக்கும். இவர்களில் பலருக்கு காதல் திருமணம் நடைபெறும். உயர்ந்த இடத்தில் மட்டுமே சிநேகிதம் வைத்துக் கொள்வார்கள். என்றாலும் தன்னிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடைவார்கள். உறவினர்களால் மாற்றத்துக்கு உள்ளாகி வருத்தப்பட நேரிடும். தந்தையின் பாசவலையில் இருப்பவர்கள். பூர்வீகச் சொத்துகளில் ஆதாயம் அடைபவர்கள். சகோதர பாசம் அதிகம் கொண்டவர்கள். ஆனால் சகோதரர்களால் ஏமாற்றம் அடைபவர்கள். இப்பிள்ளை பாசம் அளவு கடந்து இருக்கும். பிள்ளைகளுக்காக எதையும் செய்து தருபவர்களாகவும் பிள்ளைகளிடம் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையிடம் தீராக்காதல் உடையவர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தங்கள் கணவரிடம் தன் தேவைகளை சாதுரியமாக சாதிப்பதில் வல்லவர்கள் எனலாம். ராகுவும் மற்றும் கேதுவும் விருச்சிக ராசியில்தான் உச்சம் அடைகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே கேட்டை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு ராகுவுக்கு உண்டான பிரமாண்ட வளர்ச்சியும் இருக்கும். கேதுவால் கடும் ஏமாற்றங்களும் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் உறவுகளுடன் இணக்கமாக இருக்க முயற்சி செய்வார்கள்.
எனினும் சில சமயங்களில் மற்றவர்களை புரிந்து கொள்வது இவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் இவர்கள் திருமண வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்திம வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றம் உண்டாகும். எப்பொழுதும் கையில் தேவைக்கு ஏற்ப பணம் புழங்கும். காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். என்றாலும் இவர்களில் காதல் திருமணம் செய்து கொண்ட பலர் விவகாரத்தை சந்திக்கிறார்கள் அல்லது மன ஆறுதலுக்காக தவறான நட்பில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள். மேலும் நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருப்தியான வாழ்க்கை அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு உரிய சுக்கிரனின் தசா காலங்களில் இவர்களின் கூட்டு குடும்பத்தில் பிரிவினை, எதிர்பாலின் நட்பால் அவமானம் போன்ற விரும்பத்தகாத பலன்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம் அவசியம். என்றாலும் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்ற கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த தசாவில் உயரும். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனத்தில் நீச்சமடைவதால் கல்வியில் பெரியதாக தனித்தன்மையுடன் மிளிர மாட்டார்கள். ஏட்டுக் கல்வியை விட அனுபவ பாடம் அதிகம் கற்றவர்கள். மனக்கணக்காக எல்லா விஷயங்களையும் துல்லியமாக கணக்கீடு செய்யும் வல்லவர்களாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகள் அதிகமின்றி சாதாரணமாக இருக்கும். பணி நிமித்தமாக குடும்பத்தை விட்டு தள்ளியிருக்கும் சூழல் ஏற்படும். இவர்களின் வாழ்க்கை துணை இவர்கள் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடும். எனினும் அவரது ஆதிக்கம் இவர்களை பொறுத்தவரை சாதகமானதாகவே இருக்கும் என்று சொல்லாம். பொதுவாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். எதிர்காலத்தை நினைத்து செயல்படக்கூடியவர்களான கேட்டை நட்சத்திரக்காரர்களை இவர்களின் உறவினர்களுக்கு பிடிக்காது என்று சொல்லப்படுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் இருக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பிறவியிலேயே நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். என்றாலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரோக்கிய பிரச்சினைகளாக எலும்பு தொடர்பான பிரச்சினைகள், மூட்டுவலிகள், எலும்பு முறிவு, பல் நோய்கள், நகச்சுத்தி, குடல்வால் பிரச்சினைகள், நரம்பு தொடர்பான பிரச்சினைகள் போன்றவை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மூல நோய், பால்வினை நோய்கள், தோள்பட்டை வலி, கைவலி, கட்டி ஆகிய பிரச்சனைகளும் இருக்கும். அதீத காமத்தால் பால்வினை நோய்கள் வரவும் வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் மற்றும் பெண் இருபாலரின் மர்மஸ்தானங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மர்ம உறுப்பில் பிரச்சினைகள், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சினைகள், கர்ப்பப்பைக் கோளாறுகள், வெள்ளைப்படுதல் பிரச்சினைகள், அறுவை சிகிச்சை போன்றவை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். ராட்ஷ் கணமான கேட்டை நட்சத்திரத்தில் நான்கு பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்தாலும் தோஷம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. முதல் பாதத்தில் பிறந்தது ஆண் குழந்தை என்றால் மூத்த சகோதரனுக்கும், பெண் குழந்தை என்றால் மூத்த சகோதரிக்கும் தோஷம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் மற்ற சகோதரர்களுக்கும் உறவினர்களுக்கும் தோஷம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறக்கும் குழந்தையால் தாய்க்கும் செல்வத்திற்கும், நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் தாயாருக்கும் கண்டமாகும். பசு அல்லது தங்கத்தால் செய்த பசுவினை தானமளிக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவேந்திரனை வழிபடல் வேண்டும். இந்த நட்சத்திர பெண்கள் திருமண தடை நீங்க தூய வெண்மையான மலர் கொண்டு தேவேந்திரனை மனதில் தியானித்து வழிபாடு செய்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
அருணையில் உள்ள இந்திரன் என்ற பூஜையும் மிகவும் சிறந்த பலன்களைத் தரும்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.